ஓம் நமச்சிவாய். ஆனி மாதத்தில் என்னென்ன வேலைகள் செய்யலாம்? வீடு கட்டிட்டு இருக்கீங்க, centring அட்டை ஓட்ட போகிறோம், இல்லை roof concrete நம்ம போடலாம்னு நினைக்கிறோம், பில்லர் concrete போட போகிறோம், மேலே கட்டடம் ஏற்ற போகிறோம், பேஸ் மட்டத்தில் concrete போட போகிறோம், லிண்டில் concrete போட போகிறோம், தாராளமாக செய்யலாம். ஏன் ஃப்ளோரிங் tiles கூட ஒட்டலாம். அப்போ என்னென்ன நம்ம வந்து வேலைகள் செய்யக்கூடாது? ஒரு அட்வான்ஸ் நீங்கள் கொடுக்கலாம், ஒரு இடத்திற்கு உண்டான அட்வான்ஸ் கொடுக்கலாம். ஸோ ரொம்ப இன்னும் சரியாக சொன்னோம்னாக்கா, ஒரு ஜாமானை நம்ம வந்து மாற்றி வைக்கிறதுக்கு உண்டானது, வேறு இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு மாற்றுறதுக்கு உண்டானது அனைத்தும் செயல்படலாம். ஒரே ஒரு நிபந்தனை, நீங்கள் வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னா நிலை வைக்கக்கூடாது, தலைவாசல் வைக்கக்கூடாது, அடி எடுத்து வைக்கக்கூடாதுங்கிறது வந்து ஆனி மாதத்தில் அடி எடுத்து வைக்கக்கூடாது, கிரக பிரவேசம் செய்யக்கூடாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஆனி மாதத்தில் வந்து கட்டட வேலை நடைபெற்று கொண்டிருப்பதை நீங்கள் அப்படியே செயல்படுத்தலாம். இரண்டு விஷயம் மாத்திரம் தவிர்க்கணும், தலைவாசல் வைக்கக்கூடாது, கிரக பிரவேசம் செய்யக்கூடாது. வணக்கம்.